சென்னையில் அடுக்குமாடி வீடுகள் வாங்க வேண்டுமா? பிரதான பகுதிகளான அண்ணா நகர், வடபழனி, அம்பத்தூர் ஓரகடம், ராம்நகர் மற்றும் பசும்பொன் நகர் பகுதிகளில் மிக நேர்த்தியாக வாஸ்து முறைப்படி தரமான மூலப்பொருட்களை வைத்து கட்டிக்கொண்டிருக்கும் கைராசியான ஸ்தாபனம். அணுகவும் கீழச்சிவல்பட்டி வள்ளியப்பன் அவர்களின் Murugan Builders, civil contractor and plot promoters.
சிறப்பு சொற்பொழிவாற்ற திருமதி உமாமெய்யப்பன் அவர்களை மேடைக்கு அழைக்கிறோம். அவங்க வந்து ஒரு பெண் தொழில் முனைவோர். அவங்க வந்து ஒரு அதாவது இன்றைக்கி தொழில் முனைவோருங்கிறது அதாவது நம்ம நகரத்தாரில் நாளுக்கு நாள் குறைஞ்சிக்கிட்டு இருக்குது. இதை டெவலப் பண்ணணுன்னு தான் நாங்கள் வந்து நகரத்தார் பிஸ்னஸ் சேம்பர்ஸோடு சேர்ந்து ஒரு கருத்தரங்கை ஏற்பாடு செஞ்சோம். இது இன்னும் டெவலப் ஆகணுங்கிற முதல்ல, ரெண்டாவது லேடிஸும் இது உள்ளே வரலாம்ங்கிறதுக்காக ஒரு நமக்கு ஊக்குவிக்கிறதுக்காகவும் ஒரு சிறப்பு சொற்பொழிவாற்ற திருமதி உமாமெய்யப்பன் அவர்கள் இங்கே வந்திருக்காங்க. அவர்களை மேடைக்கு அழைக்கிறோம்.
எல்லாருக்கும் வணக்கம். ஆக்சுவலி அண்ணங்கெல்லாம் ரொம்ப ஹைட்டாக இருந்தாங்க, அதனால இந்த போடியம் ஓகேயா இருந்துச்சு. நம்ம ஹைட்டு கொஞ்சம் கம்மியா, அதனால மைக்குக்கு பின்னாடி மறைஞ்சிட்டோம். ஃபஸ்ட்டு என்னை இங்கே வந்து ஸ்பீச் கொடுக்க அழைச்ச நிர்வாகிகளுக்கு ரொம்ப நன்றி. ஏன்னா உங்க எல்லாரையும் மீட் பண்ண சான்ஸ் கிடைச்சிது. நிர்வாகிகள் அண்ணன் வந்து என்னை சந்திக்கும் போது நான் கேட்டேன், யார் அண்ணன் ஆடியன்ஸில் உட்காந்துருப்பாங்கன்னா, காலையிலேருந்து நிறைய காம்படிஷன் இருக்கு ஆச்சு, அதனால நிறைய பசங்க இருப்பாங்க, பசங்களுடைய தாய் தந்தையர் இருப்பாங்க, அப்புறம் கொஞ்சம் பெரியவங்க இருப்பாங்க அப்படின்னாங்க. இங்கே வந்துதான் தெரிஞ்சது, 60 வயசுக்கு மேலே இருந்தாலும் குழந்தைகள் ஆயிடுவாங்க இல்லையா, 60 இயர்ஸ் தாண்டின உடனே. அதைத்தான் அண்ணன் மீன் பண்ணியிருக்காங்கன்னு நான் புரிஞ்சுக்கிட்டேன். ஏன்னா குழந்தைங்கள்லாம் இன்னும் வெளியில விளையாடிக்கிட்டு இருக்காங்கன்னு நினைக்கிறேன். ஸோ நான் குழந்தைங்களுக்காக யோசிச்ச நிறைய விஷயங்கள் இப்போ வந்து ஆயா ஐயா அப்பத்தா தாய் தந்தையருக்கு சொல்கிறேன். ஆக்சுவலி ஃபஸ்ட்டு நான் யாருன்னு இன்ட்ரடியூஸ் பண்ணிக்கணும். அண்ணன் சொன்ன மாதிரி நான் பிறந்த இடம் பள்ளத்தூர். அயோபி தேனப்ப செட்டியார் நாகம்மையாச்சியோடைய மகள். நாகம்மையாச்சி வந்து ஆத்தங்குடியிலேருந்து வந்திருந்தாங்க. நான் நேமங்கோவில்ல பிறந்தேன். கல்யாணம் பண்ணது வைரவன் கோவில் வலையப்பட்டி ராஜமாணிக்க செட்டியாரும் மீனாட்சி ஆச்சியும் என் மாமனார், என்னோட மாமியார். என் ஹஸ்பண்ட் வந்து மெய்யப்ப செட்டியார். அவங்க வந்து பிஸ்னஸ்குள்ளே வரமாட்டேன், ஃபேக்ட்ரி எனக்கு ஒத்து வராது, சாஃப்ட்வேர் லைனில் தான் போவேன்னு சொல்லிட்டு அமெரிக்காலேருந்து கல்யாணம் பண்ணுறதுக்காக இந்தியா கூட்டிகிட்டு வந்துட்டாங்க. அந்த கோவத்தினாலே என்னமோ தெரியல, நான் ஃபேக்ட்ரிக்கு வரமாட்டேன், நான் சாஃப்ட்வேர் தான் போவேன்னு சொல்லிட்டு இப்போ சாஃப்ட்வேர் ட்ரெயினராக இருக்காங்க, IBM ட்ரெயினராக. அதனால மாமனார் என்ன பண்ணாங்கன்னா, சரி மருமக தானே மல்டிநேஷ்னல் கம்பெனிலாம் வேலை பார்த்துட்டு இருக்காளே, கூப்பிடலாமான்னு யோசிச்சாங்க ஃபேக்ட்ரிக்கு. ஆனால் அவ நிறைய கை நிறைய சம்பாரிச்சிட்டு இருக்கா. ஃப்ளைட்டில் ஏறி ஏறி சைனா, மலேசியா அப்படின்னு கம்பெனி விஷயமா போறா. நம்ம ஃபேக்ட்ரிக்கு கூப்பிட்டா வருவாளா அப்படின்னு யோசிச்சுட்டு கேட்காம இருந்தாங்க. ஏன்னா நம்ம ஜென்ஸ் தான் மருமகளை வந்து பிஸ்னஸ்க்கு வான்னு கேட்க மாட்டாங்கல்ல நம்ம செட்டிய வீட்டில், அதனால கேட்காம இருந்தாங்க. அப்போ ரோட்டரி ஃப்ரெண்ட்ஸ்லாம் சொன்னாங்க, இதுல என்னப்பா யாருக்கோ வேலையை பார்த்து அந்த மல்டிநேஷ்னல் கம்பெனி பெருசாகுது, அதுக்கு பதிலாக நம்ம கம்பெனிக்கு நீ கூட்டிட்டு வரலாமே அப்படின்னு சொன்னனால ரோட்டரி ஃப்ரெண்ட்ஸ்லாம் சொன்னனால அவங்க வந்து அப்ரோச் பண்ணி கேட்டாங்க, நான் உங்கள்கிட்ட ஒரு விஷயம் பேசணும், இந்த மாதிரி வர முடியுமா பிஸ்னஸ்க்குன்னு கேட்டாங்க. உங்க எல்லாருக்கும் பரிச்சயமானவங்க இங்க சின்ன மாமியார் மல்லிகா ஆச்சி, உங்க எல்லா லேடிஸ்க்கும் தெரியும் அவங்கள. அவங்க சொன்னாங்க, மாமா வெளியில வேலை பார்க்காம நம்ம புள்ள நம்ம கம்பெனியை பெருசாக்குனா நல்ல விஷயம் தானே அப்படின்னு. இதை எதுக்கு சொல்றேன்னா, செட்டிய வீட்டுல மருமகளா இருந்தாலும் பிஸ்னஸ்க்கு கூட்டிட்டு வரலாம். அவங்கள வந்து சும்மா ஒரு ஒப்புக்கச்சப்பா ஒரு பொறுப்பை கொடுக்காம கம்பெனி முக்கியமான பொறுப்பை கொடுத்து அதை நடத்துறதுக்கு இப்போ 15 வருஷமா எங்க மாமனார் கம்பெனில நான் வேலை பார்த்துட்டு இருக்கேன். கம்பெனியை முன்னேறதுக்கு நானும் மல்லிகாச்சியுடைய மகன் பழனியப்பனும் 2 பேரும் செகண்ட் ஜென்ரேஷன் இப்போ நாங்கள் தான் ஃபேக்ட்ரியை ரன் பண்ணிட்டு இருக்கோம். அவங்க வந்து டெக்னிக்கல் பார்ப்பாங்க, நான் ஆப்ரேஷன்ஸ் அண்ட் கமர்ஷியல்ஸ் பார்த்துட்டு இருக்கேன். ஸோ 2 பேருமே கோர் பிஸ்னஸ் டிஃபென்ஸ் மேனுஃபேக்சரிங் பண்ணிட்டு இருக்கோம். இது எதுக்கு சொல்றேன்னா, தயவு செய்து வீட்டில் வந்து பெண்ணா இருந்தாலும் சரி, பையனா இருந்தாலும் சரி, மருமகளா இருந்தாலும் சரி, மருமகனா இருந்தாலும் சரி, பிஸ்னஸுக்கு வர்றேன் அந்த மாதிரி ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி இருந்துச்சுன்னா தயவு செய்து உள்ள கூட்டிட்டு வாங்க. ஆட்சிமார்களும் இப்ப ஹஸ்பண்ட் வந்து ஏதோ பிஸ்னஸ் பண்ணிட்டு இருக்காங்கன்னா, நம்ம காலையில பிள்ளைங்களை ஸ்கூலுக்கெல்லாம் அனுப்பிச்சிட்டு சமைச்சு நம்மளும் சாப்பாடை கட்டிக்கிட்டு அந்த ஆஃபீஸ்க்கு போயிடலாம். போயிட்டு கொஞ்சம் கொஞ்சமா நம்ம வேலையை கத்துக்கிட்டு பார்க்க ஆரம்பிக்கலாம். அப்போ அவங்களுக்கு நம்ம சப்போர்ட் பண்ற மாதிரி இருக்கும். அவங்க படுற கஷ்டமும் நம்மளுக்கு தெரியும். கஷ்டம் மட்டும் படுறதுல லாபமும் சம்பாதிப்பாங்க, அதுவும் நம்மளுக்கு தெரியும். எவ்வளவு லாபம் வருதுன்னு நம்மளுக்கு தெரியும். நம்ம எக்ஸ்ட்ராவா கொஞ்சம் நகையெல்லாம் கூட வாங்கிக்கலாம், அது தெரிஞ்சிச்சுன்னா கரெக்டா. அதனால கொஞ்சம் போக ஆரம்பிங்க, அது ரொம்ப முக்கியம். அப்புறம் ஆக்சுவலி என்னன்னா, ஆட்சிகள் வந்து இங்க நிறைய பேர் இருக்காங்க. நான் கேள்விப்பட்டிருக்கேன், திருவொற்றியூர்ல வந்து சங்கத்துல ஆட்சிகள் வந்து ரொம்ப ஆக்டிவ், ரொம்ப ஸ்ட்ராங்னு நிறைய கேள்விப்பட்டிருக்கேன். அது ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருக்கு கேட்கறதுக்கு. ஆட்சிகள் இப்ப மட்டும் ஸ்ட்ராங் இல்லைன்னு எப்பவுமே ஸ்ட்ராங் தான். ஏன்னா அண்ணன்கள்லாம் வெளிநாடுக்கு போய் சம்பாதிக்கும் போது ஊரை கட்டி காத்ததே ஆட்சிகள் தான் இல்லையா? ஸோ நம்ம எப்பவுமே ஸ்ட்ராங் தான். நம்மளை தனியா சொல்லணும் அவசியம் இல்லை, நம்மளே சொல்லிக்கலாம். ஸோ இங்க இவ்வளோ லேடிஸ் இருக்கு பார்க்கும் போது ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருக்கு.
தயவு செய்து பிள்ளைகளை படிக்க வைங்க, ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஏன்னா இப்போ நம்ம நகரத்தாருக்குள்ள ஒருத்தர் ஒருத்தர் ஹெல்ப் பண்ணுவாங்க. ஸோ கொஞ்சம் எக்கனாமிக்கலி டவுனாக இருந்தால் கூட சப்போர்ட் பண்ண நிறைய சிஸ்டம் இருக்கு. இப்போ இவங்க எஜுகேஷன் சொன்னாங்க, இந்த மாதிரி நிறைய பேர் எஜுகேஷனுக்கு கொடுக்குறாங்க. படிக்க வைங்க, படிச்சா தலைமுறைக்கு நல்லா இருக்கலாம், அடுத்தடுத்த தலைமுறைகள் நல்லாவே இருக்கலாம். ஸோ தயவு செய்து படிக்க வைங்க. எல்லாரும் பிஸ்னஸ்க்கு வர முடியாது, ஆனா கொஞ்சம் பேராவது பிஸ்னஸ்க்கு வாங்க. ஏன்னா பிஸ்னஸ் பண்ணினோம்னா நம்ம யாருக்கோ கீழே வேலை பார்க்கறதுக்கு பதிலா நம்ம வந்து ஒரு 10 பேருக்கோ 100 பேருக்கோ வேலை கொடுக்க முடியும். ஸோ அந்த நிலைமைக்கு வரணும். நம்ம அந்த நிலைமைலாம் இருக்கணும். நம்ம எப்பவுமே கொடுத்து தான் பழக்கம் நகரத்தாருக்கு, கை நீட்டி வாங்கி பழக்கம் கிடையாது. ஸோ கொடுக்க திருப்பி ஆரம்பிக்கணும். அதாவது நம்ம வந்து ஆட்சிக்கு மட்டும் கை தட்டுறாங்க, அண்ணன் ஒத்துக்கலையா என்னன்னு, நம்ம தானே பிஸ்னஸ் பண்ணணும். அதாவது யங்ஸ்டர்ஸ் எல்லாம் ஏன் பின்னாடி போய் உட்கார்ந்துட்டு இருக்கீங்கன்னு தெரியல. ஐயோ காலையிலேருந்து உட்கார வச்சிருக்காங்க, ஆத்தா பச்சி கூப்பிட்டாங்க, அதனால வர வேண்டியதா போச்சேன்னு சொல்லி வந்து உட்கார்ந்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். எப்ப முடிப்பாங்க, போய் எப்ப வீட்டுக்கு போவோம், நாளைக்கு ஸ்கூல் வேற இருக்கே அப்படி நிறைய தாட் ப்ராசஸ் போகும். பட் இந்த get together is very important. நீங்க எல்லாம் இப்படி சேர்ந்து பழகும் போது தான் நிறைய ஐடியாஸ் வரும். இப்போ அண்ணன் ஸ்டார்பக்ஸ் பத்தி சொன்னாங்க. நான் என்ன கேட்கிறேன்னா, நம்ம இதுல கூட காவேரி காஃபி இருக்கு, லெவிஸ்தா காஃபி இருக்கு. நம்ம ஏன் அந்த காஃபி இதை வாங்கி குடிக்காம லியோ இல்ல நரசூஸ் காஃபி இல்ல ப்ரூ அப்படின்னு அட்வர்டைஸ்மெண்ட்ல பாக்குற காஃபி தான் வாங்குறோம்னு தெரியல. அதே மாதிரி நம்மளுக்கு முருகப்பா குரூப்ல பருப்புகள் பாக்கெட் போட்டு சுகர் பாக்கெட் போட்டு விற்க ஆரம்பிச்சிட்டாங்க. நம்ம அதை வாங்குறோமா இல்ல வேற எதையா பிராண்ட் வாங்குறோமான்னு நம்ம கொஞ்சம் யோசிக்கலாம். நம்ம வாங்க போறவங்க ஆட்சிமார்கள் கொஞ்சம் உங்க லிஸ்ட்டு, மளிகை லிஸ்ட்டு கொஞ்சம் செட்டி வீட்டு கம்பெனிஸ் போடுறத வாங்கினா நம்ம பிஸ்னஸ் வரும்போதும் நம்மளோட பிஸ்னஸையும் மற்றவங்க பொருளும் சர்வீஸும் வாங்குவாங்க. அது ரொம்ப முக்கியம். இப்போ எப்படி ஸ்ரீதர் வேம்புனால போய் ஒரு நம்ம ரூரல் ஏரியால போய் வில்லேஜ்ல போய் பெரிய பெரிய கம்பெனிகள் நடத்த முடியுதோ, ஏன் நம்ம செட்டிநாடுனால பண்ண முடியாது? செட்டியார்கள்னால ஏன் யங்ஸ்டர்ஸ் எல்லாம் ஒரு 10-15 பேர் சேர்ந்து டெஸ்டினேஷன் வெட்டிங், ஹெரிட்டேஜ் டூர், ஆட்சிகள்லாம் சேர்ந்து செட்டிநாடு ஃபுட்டு, அந்த மாதிரி ஸ்டார்பக்ஸ் மாதிரி செட்டிநாடு ஃபுட்டு, செட்டிநாடு ஸ்நாக்ஸுக்கு பெருசா சின்ன சின்னதாக பண்ணிக்கிட்டு இருக்கோம். பெருசா எல்லாரும் சேர்ந்தா பெருசா பண்ணலாம், பெரிய பிராண்டா உருவாக்கலாம், அதை குளோபல் லெவல்ல போய் விற்கலாம். இப்ப சைனீஸ் நூடுல்ஸ் வந்து எல்லா இடத்துலையும் கிடைக்குது. ஏன் செட்டிநாடு எல்லா இடத்துலையும் கிடைக்கல? வெளிநாட்டுல எல்லாம் ஏதாவது 1-2 செட்டிநாடே இல்லாத வேற யாரும் நடத்திட்டு இருக்காங்க, செட்டியாஸே இல்லாம. பட் நம்ம ஏன் நடத்தல? ஏன் நம்ம வந்து இவ்வளோ பெரிய வீடுகள் இருக்கும், ஆனா அதுல நிறைய பங்குகள் இருக்கும், அதுக்குள்ள சண்டைகள் இருக்கும், அதனாலேயே வீடை பராமரிக்காம விட்டுருவோம். அப்படி எப்படிங்க ஹெரிட்டேஜ் டூர் பண்றது?
வீட்டில் தான் ஒத்துமை ஆரம்பிக்கணும். ஸோ தயவு செய்து இந்த பங்காளிகளுக்குள்ள உள்ள பிரச்சனையை சுமூகமாக சேர்த்துக்கலாமே. நம்ம என்ன இந்தியா பாகிஸ்தானா? இல்லை இல்லையா? நம்ம தீக்கலாமா தீக்க முடியாதா? பதில் சொன்னாதான் நான் அடுத்தது பேசுவேன். தீக்கலாம்ல. பாருங்க, ஆட்சிகள்லாம் இப்படி பண்றாங்க. அண்ணன் சைட்ல நோவா? அப்ப நீங்க தான் பிரச்சனையதா? தீக்கலாம்னு சொல்லுங்களேன். ஓகே, ஆக்சுவலி நம்ம அப்பதான் ஹெரிட்டேஜ் டூர் பண்ண முடியும். ஏன்னா நம்ம வீடுகள் இருந்தா தானே அங்க ஃபாரின் டூரிஸ்ட்டை கூட்டிட்டு வர முடியும். இப்போ ஜெய்ப்பூர், உதய்பூர், ராஜஸ்தான்ல எல்லாம் பெரிய பிஸ்னஸ், இந்த பிஸ்னஸ் டெஸ்டினேஷன் வெட்டிங்கை கோடிக்கணக்கில் சம்பாதிக்கிறாங்க. அதே மாதிரி ஹெரிட்டேஜ் டூரு அங்கெல்லாம் வந்து ராஜாக்கள் கட்டின வீடுகள் தான் இருக்கு. நம்மள தெருக்கு தெரு அடுத்தடுத்த வீடுகள், பெரிய பெரிய மாளிகைகள். அதை நம்ம எல்லாம் சேர்ந்து இருந்தோம், சேர்ந்து பராமரிச்சோம்னா பெரிய பிஸ்னஸா கொண்டு வரலாம். யங்ஸ்டர்ஸ் வந்து அதுக்கு ஒரு ஆப் பண்ணலாம். எல்லாம் சேர்ந்து ஒர்க் பண்ணா இது ஒரு பெரிய பிராண்டாவே ஆக்கலாம். வேற ஏதாவது ஒரு பெரிய பிரைவேட் கம்பெனி வந்து நம்மள்ட்ட இருந்து வீடை வாங்கி ஹெரிட்டேஜ் டூர் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி நான் எல்லாரும் என்ன எல்லா சங்கத்துலையும் சொல்றது தான், எல்லாரும் கொஞ்சம் சேர்ந்து அந்த மாதிரி ஆரம்பிச்சோம்னா நம்மளே பிராண்ட் ஆரம்பிக்கலாம். இது ரொம்ப முக்கியமான விஷயம். அதாவது அந்த காலத்து சொல்லுவாங்க, ராஜாக்களுக்கு நம்ம நிறைய ஹெல்ப் பண்ணனால நிறைய சப்போர்ட் பண்ணோம் ஃபினான்ஸா, அதனால அந்த கலசத்தை வந்து அந்த வீட்டில் வைக்க விடுவாங்க நம்ம வீட்டிலன்னு சொல்லிட்டு. ஆனா நம்ம அந்த வீட்டெல்லாம் இடிச்சிட்டு மாடர்ன் ஹவுசஸா மாறி இருக்கு. எவ்வளோ செட்டிய வீட்டு ஊர்ல நம்ம செட்டி வீட்டு வீடுகள் அந்த காலம் மாதிரி இருக்கான்னு இப்போ தெரியல. எங்க ஊர் ஆர்கிடெக்ட் பெரிய அண்ணன் வந்து நிறைய இதை ரிப்பேர்லாம் பார்த்துட்டு இருக்காங்க. எங்களுக்கெல்லாம் இதான் அடிக்கடி பேசுறது, ஏன் பராமரிக்கிற மாட்டேங்கிறோம், ஒன்னா இருந்தா ஈஸியா பராமரிக்கலாம். ஸோ ஒன்னா இருக்கிறது முக்கியம். முதல்ல அந்த ஒன்னா இருக்கிறது வீட்டிலேருந்தே ஆரம்பிக்கணும். இப்போ நிறைய சொன்னாங்க, நகரத்தாருடைய பழக்க வழக்கங்களை பத்தி ஷேர் பண்றாங்க ஆட்சிகள்லாம், நாலேஜ் ஷேரிங் ஃபார் கிட்ஸ்னு. முன்னாடிலாம் இந்த வேலையை வந்து ஆயா அப்பத்தா அவங்க பண்ணாங்க. இப்போ எல்லாம் தனித்தனியா இருக்கும். அதனால தனியா ஒரு ட்ரைனிங் சென்டர் மாதிரி போட்டு டீச் பண்ண வேண்டியது இருக்கு. இது தப்பு இல்லை. ஏன்னா இப்போ எல்லாரும் வெளியூருக்கு போய் வெளிநாட்டுக்கு போய் வேலை பார்க்க ஆரம்பிச்சிட்டோம். அதனால பிரிஞ்சு பிரிஞ்சு இருப்போம். பட் இதையே ஒரு சேர்ந்து ஒரு ஃப்ளாட்ல இருந்தோம்னா அந்த ஃப்ளாட்ல இருக்கவங்க எல்லாரும் ஃப்ரெண்ட்ஸா ஒருத்தருக்கு ஒருத்தர் உதவி பண்ணிக்கிறோம்ல, அதே மாதிரி நம்ம வீட்டு பங்காளிகளோட உதவி பண்ணிக்கலாம், சேர்ந்து இருக்கலாம். சேர்ந்து இருந்தா வீட்டை பராமரிக்கலாம், நிறைய பிஸ்னஸ்கள் ஐடியாக்களும் பண்ணலாம். ஸோ அந்த மாதிரி கொஞ்சம் யோசிங்க. செல்ஃப் டிபெண்டா, செல்ஃபா இண்டிபெண்டா இருக்கலாம். ஆட்சிமார்களும் சம்பாதிக்கலாம். பிஸ்னஸ் பண்ணா கொஞ்சம் கொஞ்சமா பண்ண ஆரம்பிங்க, அதை பெருசா பெரிய அளவில் கொண்டு போகலாம். இல்லை நிறைய பேர் சேருங்க, அப்புறம் பெரிய அளவுக்கு கொண்டு போகலாம். இந்த மாதிரி நிறைய ஐடியாஸ் இருக்கு. நாங்கள் நகரத்தார் சேம்பர் ஆஃப் காமர்ஸ் அதான் சொல்றோம், பிஸ்னஸ் பண்ண வாங்க, நம்ம வந்து வேலைகள் கொடுப்போம் அப்படின்னு சொல்லிட்டு. அதே மாதிரி ஆட்சிமார்களுக்கெல்லாம் ஒரு வேண்டுகோள், மகள் இருந்தான்னா மகளை நல்லா படிக்க வைக்கிறீங்க இப்போ இந்த காலத்தில், that is very good. ஆனால் பிஸ்னஸ் மாப்பிள்ளைக்கு கல்யாணம் பண்ணி கொடுக்க மாட்டேன், ஒரு மாசத்துல எவ்வளோ லட்சம் சம்பாதிக்கிறாரு மாப்பிள்ளை அப்படின்னு பார்க்காதீங்க. தயவு செய்து பிஸ்னஸ் பண்ற பையனுக்கு அவங்கள ஊக்குவிச்சு கல்யாணம் பண்ணி கொடுங்க, நிச்சயம் பொண்ணு சந்தோஷமா தான் இருக்கும். அதே மாதிரி பசங்களும் சரி பொண்ணுங்களும் சரி நிறைய ஸ்டார்ட் அப் ஆஃபர் இருக்கு. இப்போ ஃபினான்ஸ்க்கு ப்ராப்ளமே இல்லை பிஸ்னஸ் பண்ணணும்னா. சென்ட்ரல் கவர்மெண்ட்டும் சரி ஸ்டேட் கவர்மெண்ட்டும் சரி ஸ்டார்ட் அப்புக்கு நிறைய ஃபண்ட்ஸ் கொடுக்குறாங்க. இவங்களை தவிர நிறைய கேபிட்டலிஸ்ட் ஏஞ்சல் இன்வெஸ்டர்ஸ் எல்லாம் இருக்காங்க.
ஏன்னா இப்போ எல்லாரும் வெளியூருக்கு போய் வெளிநாட்டுக்கு போய் வேலை பார்க்க ஆரம்பிச்சிட்டோம்.
அதுக்கெல்லாம் டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் ஃபோரம்ஸ் இருக்கு.
அதனால உங்களோட ஐடியா
பிரிஞ்சு பிரிஞ்சு இருந்தா போதும். பட் இதையே ஒரு சேர்ந்து ஐடியாவை கரெக்டா பிச் பண்ணீங்கன்னா அவங்கள வந்து நீங்க you can start your own business.
அதுக்கு ஒரு ஃபிளாட்ல இருந்தோம்.
So கொஞ்சம் அந்த மாதிரி யோசிங்க. இன்னொருத்தருக்கு வேலை பார்த்து வேலை பார்த்து அவங்கள பணக்காரனாக்கி நம்ம என்ன பண்ண போறோம்? நம்ம ஒரு 10 குடும்பத்தை வாழ வைக்கலாமே, ஒரு 20 குடும்பத்தை வாழ வைக்கலாம். அப்புறம் கல்யாணம் பண்ணிட்டு கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணணும். அது பொண்ணு மாப்பிள்ளை அட்ஜஸ்ட் பண்றதை விட மாமியாருக்கு இந்த பக்கம் உள்ள மாமியாரும் சரி அந்த பக்கம் உள்ள மாமியார்களும் சரி மாமனார்களும் சரி நீங்களும் கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. ஏன்னா இப்போ நிறைய விஷயங்கள் வந்து டைவர்ஸ்ல முடியுது. கொஞ்சம் ஈகோவை கழட்டி வச்சுட்டு நம்ம சேர்ந்து இருந்தோம்னா, இங்கேயும் அதே தான் சேர்ந்து இருக்கிறது, சேர்ந்து இருந்தோம்னா நம்ம நகரத்தாருக்குள்ளேயே கல்யாணம் பண்ணிட்டு மேலும் மேலும் அது ஆகலாம். ஏன்னா இப்ப இருக்க பசங்கள்லாம் என்னம்மா அங்கே அவங்களுக்கு டைவர்ஸ் ஆச்சு இவங்களுக்கு டைவர்ஸ் ஆச்சு, திருப்பி நகரத்தாரெல்லாம் கல்யாணம் பண்ணணும்னு கேட்குறீங்களே அப்படிங்கிற அந்த நிலைமைக்கு வந்துட்டோம். ஸோ நம்ம வந்து நகரத்தார் பாரம்பரியம் எல்லாம் பேசிட்டு இருக்கோம் இல்லையா, திருப்பி அதுக்கு உள்ள கொண்டு வரணும்னா இது கொஞ்சம் அட்ஜஸ்ட்மெண்ட்ஸ் தேவை. ஈகோ கொஞ்சம் இறக்கி வச்சிடலாம். ஈகோ இருக்கிறதுனால ஒண்ணுமே நம்மளுக்கு கிடைக்க போறது இல்லை. எல்லாருக்கும் அதே மண்ணு தான் போகும்போது. ஸோ தயவு செய்து வாழ்கிற நாட்கள் life is very short. வாழ்கிற நாட்களை மற்றவங்களுக்கு உதவி பண்ணி நம்ம ஹாப்பியாக வாழ்ந்துட்டு போகலாம். அப்புறம் இந்த குழந்தைங்களோட கொஞ்சம் பேச ஆரம்பிங்க. நம்ம அந்த சன் டிவி விஜய் டிவி சீரியலை கொஞ்சம் நிறுத்திட்டு பசங்க வரும்போது பேச ஆரம்பிங்க. நீங்களும் கொஞ்சம் பிஸ்னஸ் ஆஃபீஸ் டென்ஷன்லாம் கொஞ்சம் இறக்கி வச்சுட்டு பிள்ளைங்களோட ஒரு டின்னராவது எல்லாரும் சேர்ந்து சாப்பிடுங்க. அந்த சேர்ந்து சாப்பிடும் டயத்துல பிரச்சனைகளை பேசாதீங்க, அவங்கள பேச விடுங்க, குழந்தைங்களை பேச விடுங்க. ஓப்பனாக ஸ்கூல்ல என்ன நடந்தது, காலேஜ் என்ன நடந்ததுன்னு எல்லாமே சொல்லட்டும். அவங்க யாரோட பழகுறாங்க என்னன்னு அவங்க சொல்றதை நம்ம ஜட்ஜ் பண்ணக்கூடாது. சொல்றதை கேட்டோம்னா பிள்ளைங்க வந்து சரி நம்ம தப்பு பண்ணா கூட நம்ம பேரண்ட்ஸ் கிட்ட போய் ஓப்பனா சொல்லலாம், அந்த மாதிரி என்வாயன்மெண்ட் நம்ம ஃபேமிலியில இருக்குன்னு அவங்க நம்பி நம்மள்ட்ட வரணும். அப்பதான் தப்பா போற பிள்ளைகளை கூட நம்ம சரி செஞ்சு திருப்பி கொண்டு வரலாம். நம்ம ஸ்கூல் ப்ரொஃபஸரோ பிரின்சிபலோ இல்லை ஸ்ட்ரிக்டா இருக்கிறதுக்கு அதை அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிட்டு அவங்களுக்கு ஓப்பன் டாக் வச்சுக்கணும்.
அதே மாதிரி இப்போ நிறைய பேர்த்த எல்லா குழந்தைங்கள்ட்டையும் ஃபோன் இருக்கு. எல்லா இந்த ரைம், ஒரு 3 வயசு புள்ள கூட ரைம்ஸ் பார்த்தா தான், வீடியோவில் பார்த்தா தான் சாப்பிட்றாங்க. அந்த மாதிரி நிலைமையெல்லாம் வந்துருச்சு. இப்போ அதெல்லாம் மாற்ற முடியாது. ஆனால் அந்த ஃபோனை உபயோகிக்கும் போது என்னென்ன ப்ராப்ளம்ஸ் வரும் அப்படிங்கிறத பிள்ளைங்களுக்கு புரிய வைக்கிற மாதிரி காமிச்சிடுங்க. ஏன்னா அதில் வந்து என்னென்ன ஹேக் பண்ணி எப்படி ஆப் வருது, கண்டபடி செல்ஃபி பிள்ளைங்கள்லாம் செல்ஃபி எடுத்துக்கிறாங்க. அந்த ஃபோட்டோ எந்த வலைதளத்துக்கு போகுதுன்னு நம்மளுக்கு தெரியாது. நம்மளும் எல்லாத்தையும் நம்ம நகையெல்லாம் போட்டு ஃபோட்டோ எடுத்து அதை ஃபேஸ்புக்கில் போட்டுக்கிட்டு இருப்போம். அதை யார் பார்த்து என்ன பின்னாடி விளைவுகள் வரும் நம்மளுக்கு தெரியாது. ஏன்னா சோஷியல் மீடியா அந்த மாதிரி. ஸோ சோஷியல் மீடியா யூஸ் பண்ணும்போது கொஞ்சம் யோசிச்சு கரெக்டாக யூஸ் பண்ணீங்கன்னா நல்லது. லாஸ்ட்டாக நான் முடிக்க விஷயம் சொல்கிற விஷயம் என்னன்னா, நகரத்தார் எப்போவுமே நம்பிக்கை நாணயத்துக்கு பேர் போனவங்க. அது கொஞ்ச காலமாக அப்பப்போ அப்படி கொஞ்சம் ப்ராப்ளம் வருது. அது வராம திருப்பி நகரத்தார் எல்லாருமே நம்பலாம், நம்பிக்கை நாணய வந்து நகரத்தாரை நம்பி பணம் போட்டு பிஸ்னஸ் ஆரம்பிக்கலான்னு எல்லாரும் ஃபீல் பண்ண வைக்கணும். அது நம்ம கையில தான் இருக்கு. Thank you very much.